கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் ஒன்று வசனம் பத்து. சோதோமின் அதிபதிகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கொமோராவின் ஜனமே, நமது தேவனுடைய வேதத்துக்கு செவி கொடுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். ஏசாயா ஒன்று பத்தில் சோதோமின் அதிபதிகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கொமோராவின் ஜனமே, நமது தேவனுடைய வேதத்துக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. சோதோம் கொமோராவின் அதிபதிகள் ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவர்கள் தங்கள் விருப்பப்படி வாழ்ந்ததின் நிமித்தமாக அந்த பட்டணம் முழுவதும் அழிக்கப்பட்டது. அதிபதிகள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் ஜனங்களை தங்கள் மனம் போன போக்கிலே நடத்தினதின் நிமித்தமாக அந்த தேசத்தின் ஜனங்கள் கர்த்தர் அருவருக்கிற பாவங்களை செய்து அதிலே மகிழ்ந்தார்கள். அது நிமித்தமாக கர்த்தருடைய உக்கிர கோபம் எழும்பி அந்த பட்டணம் முழுவதையும் அழித்து போட்டது என்று வேதத்தில் பார்க்கிறோம். நாமும் நம்முடைய தேசத்திற்காக, நம்முடைய தேசத்தை ஆளுகிறவர்களுக்காக தினம்தோறும் ஜெபிக்க வேண்டும். கர்த்தருடைய ஆலோசனையின்படி நடத்தாமல் தேசத்தை அவர்களுடைய எண்ணத்தின்படி நடத்தி ஜனங்களை பாவத்திற்கு நேராக நடத்துவார்களானால் நம்முடைய தேசம் முழுவதும் அழிக்கப்படும். கர்த்தருடைய கோப கலசம் ஊற்றப்படும். ஆகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நம்முடைய தேசத்தின் ஜனங்களுக்காகவும் விண்ணப்பம் பண்ணி அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நாம் வாழ்வோமானால் நம்முடைய தேசம் ஆசீர்வாதமுள்ளதாய் இருக்கும். கர்த்தர் நம்முடைய தேசத்தை ஆசீர்வதிப்பார். நாம் நம்முடைய தேசத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவர் ஆலோசனைக்கு செவி கொடுத்து அவர் வேதத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மையும் நம் தேசத்தாரையும் ஆசீர்வதித்து நாம் சமாதானத்தோடு வாழ நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய ஆலோசனைக்கு செவி கொடுத்து உம்முடைய வேத வார்த்தைகளின்படி நாங்கள் வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒருபோதும் நாங்கள் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக வாழாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகள் என்று நாங்கள் உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.